திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல். ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
முத்திரைகள். யோக முத்திரை அப்படிங்கறத கையுடைய சைகைகளால முழுமையான நல்வாழ்வுக்கான ஒரு பாதையா இருக்கு. ஒரு ஒரு முத்திரையையும் தனித்துவமான பலன்களை கொண்டிருக்கு. மன அழுத்தத்தை போக்கக்கூடிய, பல்வேறு நோய்களை குணமாக்கக்கூடிய வகையில இது இருக்கு. நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய சங்கு முத்திரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இடது கை பெருவிரலை வலது கை விரல்களால மூடிக்கணும். இடது கையுடைய மற்றொரு விரல்கள் வலது கை விரல்களுடைய பின்பகுதியில சாய்த்து வச்சுக்கணும். வலது கை பெருவிரல் நுனியால இடது கை நடுவிரல் நுனிய தொட்டுக்கணும். மற்ற இடது கை விரல்கள் நடுவுல சார்ந்திருக்கணும். இந்த முத்திரை சங்கு வடிவம் மாதிரி இருக்கும். இதனால இது சங்கு முத்திரைன்னு சொல்லப்படுது. இதோடைய பலன்கள்னு பார்க்கும்போது தைராய்டு நோய் குணமாகுது, திக்கி பேசுறது குணமாகுது, குரல் வளம் நல்லா இருக்கு, பேச்சு நல்லா வருது. இந்த முத்திரை நம்மளுடைய தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய எழுபத்தி இரண்டாயிரம் நரம்புகளை சக்தியோட இயங்க வைக்குது. நல்ல பசியை கொடுக்கும், ஜீரண சக்தியை அதிகமாக்கும், உடல்ல இருக்கக்கூடிய எரிச்சல் நீங்குது, காய்ச்சல் குணமாகுது, அலர்ஜி, தோல் நோய் குணமாகுது, தசை வலுவடையுது, தொண்டையில் ஏற்படக்கூடிய நோய்கள் குணமாகுது, மன அமைதி கிடைக்குது, மன ஒருமைப்பாடு, ஞாபக சக்தி இது எல்லாம் அதிகரிக்குது. சங்கு முத்திரையை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா தைராய்டு நோய் கண்டிப்பா குணமடையும். தியானத்தின் போது இந்த முத்திரை பயிற்சி அதிக பலன் கொடுக்கும். இந்த முத்திரையை இருபது நிமிடங்கள் வரைக்கும் ரெண்டு வாட்டி ஒரு நாளைக்கு செய்யலாம். எல்லா நோய்களையும் போக்கக்கூடிய பிராணமுத்திரை. இந்த பிராணமுத்திரையை செஞ்சா நரம்பு தளர்ச்சி, சோர்வு இது எல்லாமே போயிடும். கண்ணாடி இல்லாம சிறந்த கண் பார்வை பெற வாய்ப்பு இருக்கு. இதுக்காக கட்டை விரல் நுனிய சுண்டு விரல் மற்றும் மோதிர விரல் நுனிகள் தொடுமாறு வச்சுக்கணும். தியான நிலையில உட்காரணும். பார்வை திறன் இதனால அதிகரிக்கும். ஆண்களுக்கு இந்த முத்திரை வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நம்மளுடைய உடல்ல மின்சாரம் பாய்ந்தது மாதிரியான ஒரு உணர்வை இந்த பிராண முத்திரை ஏற்படுத்தும். எல்லா வயதுக்காரங்களுமே இதை செய்யலாம்.
உங்களுடைய வியாதிக்கு முத்திரையை இந்த செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா ஒரு பலனை கொடுக்கும். டெய்லியும் காலையில இருபது நிமிஷம் உங்களுக்கு உரிய முத்திரையை தேர்வு செஞ்சு உடலை கவனிச்சுக்கோங்க. நல்லா இழுத்து மூச்சு உள்ளேயும் வெளியையும் விடுங்க. மந்திரங்களோ வேற சொற்களோ தேவையில்லை. இதனால நோய்கள் குணமாகறதோட உடல்ல எதிர்ப்பு சக்தி வளரும், மன வளமும் ஆரோக்கியமும் திகழும். செவித்திறனை கூர்மையாக்கக்கூடிய சன்னிய முத்திரை. விரல மடக்கு விடியல் உனக்கு. ஆமாங்க, முத்திரைகள் பலவும் நம்முடைய வாழ்வுல நம்ம ஆரோக்கியமான வாழ்வை அளிக்கவே சித்தர்களால கண்டறியப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதுல சில முத்திரைகளை நம்ம இங்க கண்டுபிடிச்சிருக்கோம், அதை நம்ம அறிமுகமும் படுத்தியிருக்கோம். காது நல்லா கேட்கணும் அப்படின்னா காதுல வலி அப்படின்னாலே கட்டை விரலால நடு விரலை மடக்கி அதை அழுத்தி உட்காரணும். நாற்பது நிமிடம் இதே மாதிரி உட்கார்ந்தோம் அப்படின்னா காது வலி பறந்து போயிடும். காது கேளாதவங்க இந்த சன்னிய முத்திரையை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்கன்னா காது கேட்க ஆரம்பிக்கும். சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு பிருத்திவி முத்திரை. மோதிர விரலை கட்டை விரல் நுனியினுடைய மேல வச்சுக்கிட்டு இருபது நிமிடம் தியான நிலையில அமரணும். அவ்வளோதான், தேவையான ஆக்சிஜனும் கிடைச்சிரும், உற்சாகமும் புத்துணர்ச்சியும் வந்துரும். மதிய உணவுக்கு முன்னாடி இந்த முத்திரையை செஞ்சுட்டு சாப்பிட்டா அதுக்கப்புறமா வரக்கூடிய பொழுதுகள் சுறுசுறுப்பான செயல் நிறைந்த நாளாவே அமைஞ்சிடும். கண்டிப்பா இந்த முத்திரைகள் எல்லாம் செஞ்சுட்டு நாமளும் வாழ்க்கையில பயனடையலாம்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல். ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம், இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இத்தனை அருளாளர்களை பற்றி நாம் ஒரே இந்த புத்தகத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம் என்பது அவர்கள் அனுமதித்து அவர்கள் ஆணையின்படி இந்த அருளாளர்கள் ஆயிரம் நூல் இந்த மலர்ந்திருப்பதை அடியேன் பார்க்கிறேன். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.